எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜனவரி 29 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இந்த 2024ஆம் ஆண்டிலே இந்த வார பலன்கள், கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களில் இந்த சந்திரன் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருப்பார். அவ்வப்போது என்பதை விட ஒரு நாள் என்றாலே சந்திரனுடைய நட்சத்திர மாற்றங்கள் கூட நிகழ்ந்து விடுகிறது. அதை வைத்துத்தான் நாம் நட்சத்திரம் திதி எல்லாம் சொல்கின்றோம். அதனால் வாரத்திலே சந்திரனை வைத்து சில நிகழ்வுகளிலே வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் வருகிறது. அப்படி துவங்குவதிலே வார துவக்கத்தில் சந்திரன் சூரியனுடைய ராசியில் இருப்பது, சூரியன் மகர ராசியிலே தை மாதத்தினுடைய மகர சூரியனாக இருப்பதும் சிறப்பு. அது மட்டுமல்ல, சந்திரன் குருவினுடைய பார்வை பலத்தை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு அஷ்டம நிலைகளில் ஏதேனும் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் அந்த அதிர்ஷ்டம் வெற்றியாக மாற அதிகப்படியான வாய்ப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து 12ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பெற்று அற்புதத்தை பெற்றிருக்கிறது என்று இதற்கு முன்பு கூட உங்களுக்கு இதனுடைய அற்புதங்களை விளக்கி ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். இந்த வாரத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது அப்படியே தொடர்ந்து இருக்கும். இது ஒரு அற்புத யோகம். உங்களுக்கு நீண்ட நெடிய காலம், அதாவது வாழ்க்கை முழுவதும் ஏதேனும் ஒரு தனம் சம்பாதிக்க வேண்டும் அல்லது பணம் வர வேண்டும் என்றால் அதற்கான வழிகளை மூலதனமாக இப்போது போடும்போது ஏதேனும் ஒரு வெற்றி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரக நிலைகள். வாரத்தினுடைய மைய பகுதியிலும் சந்திரன் குருவினுடைய பார்வை பெற்று கஜகேசரி யோகத்திலே அமையும். ஆகையினால் இந்த வாரம் முழுக்க எப்படியோ நற்பலன் வேண்டும் என்று நீங்கள் நினைத்து உழைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக நற்பலனை தரக்கூடிய அமைப்பை கிரகங்கள் தருகின்றன. சந்திராஷ்டமத்திலே துவங்குகிறது என்று நினைத்தாலும் கூட சந்திரன் பிரகாசமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே இந்த சந்திராஷ்டமம், அதாவது இந்த வாரத்திலே வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் என்று சொன்னால் ஜனவரி மாதத்திலே 27, 28, 29 இவையெல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருந்தாலும் கூட வானிலே இந்த நாளிலே சந்திரனை பார்த்தால் பிரகாசமாக இருக்கும்போது மிகப்பெரிய தடையெல்லாம் தராது. ஆகையினால் எல்லா சந்திராஷ்டம தினங்களும் ஏதேனும் தடை தாமதம் தருமா என்றால் இல்லை. இப்படிப்பட்ட சந்திராஷ்டமம் சிறப்பை தரும். அதே போல் வரக்கூடிய மாதத்திலே ஒரு அன்பர் கேள்வியாக கேட்டிருந்தார், வரக்கூடிய பிப்ரவரி மாதத்திலே சந்திராஷ்டம தினத்திலே தட்டச்சு தேர்வு, டைப்ரைட்டிங் எக்ஸாம் இருக்கிறதே, செல்லலாமா என்று. நிச்சயம் செல்லலாம். அஷ்டமம் என்றாலே அற்புதத்தை தரக்கூடியது மகர ராசி அன்பர்களுக்கு. நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தின் மூலமாக நல்ல மதிப்பெண் பெற்று தேர்வாவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. விரல்களுடைய நர்த்தனம் தான் டைப்ரைட்டிங். உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுத்தி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் தான் தட்டச்சு என்பது சரியாக வரும். தட்டச்சு கலை என்பது மிகப்பெரிய ஒரு யோக நிலை, தியான நிலை, இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து கண்ணிற்கும் மேலே விரலிற்கும் மேலே இங்கு மூளையானது சரியாக செயல்பட்டால், உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகள் நல்லபடியாக வேலை செய்தால்தான் தட்டச்சில தவறே இல்லாமல் நாம் தட்டச்சு செய்ய முடியும். ஆகையினால இது போன்ற நிலைகளில் நிச்சயமாக அஷ்டம சந்திரனாக உங்களுக்கு சந்திரன் அஷ்டமத்திலிருந்து சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட ஒரு பிரைட் நிலை, அதாவது ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பௌர்ணமி நிலை என்பதனால் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலே சந்திராஷ்டம தினம் என்றாலும் கூட 29 சிறப்பாகத்தான் இருக்கிறது. அதேபோல் 30 1 பிப்ரவரி மாதம் 1 மற்றும் 2 கூட உங்களுக்கு புதிய விஷயங்கள் அல்லது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு நல்ல அமைப்பான நாளாகவே இருக்கிறது. அன்பு மகர ராசி நேயர்களே, ஜனவரி 29 மாலை வேளையிலே விநாயகர் வழிபாடு உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது கோயில்களுக்கு சென்று விநாயகரை வழிபடுவது என்றாலும் சரி நிச்சயமாக செய்வது சிறப்பாக இருக்கும். இந்த நாளிலே தெய்வத்தை வேண்டுவது, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டுவது கூட சிறப்பாகத்தான் இருக்கும். அதேபோல் ஜனவரி 30 தை மாதத்திலே 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையாக வருகிறது. பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி அன்று திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை என்பது நடக்கும். இந்த தியாக பிரம்ம ஆராதனை என்பது இந்த தியாகராஜ கீர்த்தனைகளை எல்லாம் பாடக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த நாளிலே அவரை நாம் நினைப்பது கூட சிறப்பு. காரணம் என்னவென்றால் அவர் ராமநாமத்தை ஜபித்து ஜபித்து ராமனை நேரிலே கண்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த நாளிலே செவ்வாய் சார்ந்த விஷயங்களிலே சிறப்பு. நிலம், வீடு, வாகனம், அது மட்டுமல்ல உங்களுக்கு தைரிய குறைபாடு ஏதேனும் இருந்தால் துணிச்சலாக சில விஷயங்களை செய்து வெற்றியை பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அங்காரக சதுர்த்தி தினமாக கூட இந்த செவ்வாய்க்கிழமை அமைகிறது. அதனால் ஏதேனும் நிலம் சார்ந்த விஷயங்களிலே சரியாக உங்களுக்கு வீடு வாங்க முடியவில்லை அல்லது நிலத்திலே பிரச்சனை, பூர்வீக வீட்டிலே ஏதேனும் பிரச்சனை, வில்லங்கம், கோர்ட் வழக்கு என்றெல்லாம் இருந்தால் இவற்றிலிருந்து ஒரு பிரச்சனைகளிலிருந்து தீர்ந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இந்த நாள் என்பது தரும். பிப்ரவரி 1 தை மாதம் 18ஆம் நாள் வியாழக்கிழமை முருகன் வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள். இந்த நாளில சுபகாரியங்களை செய்வதற்கும் ஏற்ற நாளாக நிச்சயமாக அமைகிறது. அதே போல் தை 19 பிப்ரவரி 2 வெள்ளிக்கிழமையும் சுப முகூர்த்தம். இந்த நாளில எல்லா நல்ல விஷயங்களையும் துவங்குவதற்கு நல்ல அற்புதமான நாளாகவே இருக்கிறது. இந்த நாளிலே புதிய நண்பர்கள் உங்களுக்கு உறவாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வரக்கூடிய நட்பை தேர்ந்தெடுக்கும் போது பல நிலைகளிலே உங்களுக்கு சிறப்பு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பிப்ரவரி 3 தை மாதம் 20 சனிக்கிழமை இந்த நாளிலே இது காலாஷ்டமி அல்லது தேவ தேவாஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த தேவ தேவாஷ்டமி இந்த நாளிலே உங்களுடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பைரவ வழிபாடு செய்வது மிக அற்புதத்தை தரும். இந்த நாளிலே முடிந்தவர்கள் பசு நெய்யை மட்டும் உணவாக அருந்தி எல்லா ஜாமங்களிலுமே சிவ வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நினைத்த காரியம் கைகூடுவதற்கு இது அற்புதமான அமைப்பையும் தரக்கூடியதாய் இருக்கிறது. வரவு, பண வரவு, தன வரவு, இதுதானே முக்கியம். இது நிச்சயம் இருக்குமா என்று கேட்டால் இருக்கும். நகை வாங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. புதிய நகை, வெள்ளி நகை, தங்க நகை எல்லாம் கொடுத்து மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் அதிகமாக தருகிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வீட்டிலே இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்காமல் இருந்தால் இந்த திருமணத்திற்கான ஒரு நல்ல செய்தி வருவதற்கு அல்லது நிச்சயம் செய்யக்கூடிய சூழலை கூட இந்த வாரமானது அமைத்து தரக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான வேலைகளிலே வெற்றியை நெருங்கக்கூடிய அந்த தருணங்களை நீங்கள் உணரக்கூடிய அமைப்பிலே இந்த வாரம் அமைகிறது. ஆனால் சில நேரங்களிலே நீங்கள் வேலையை உடல்நல கோளாறு அல்லது சோர்வின் காரணமாக தள்ளி வைக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வரும். அதிலிருந்து வெளிவந்து வேலையை எப்படி முடிப்பது என்று சற்று கூடுதல் உழைப்பு உடல்நலத்தை பார்த்து செய்யும் போது சிறப்பு என்பது ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சிந்தனையை சரியான முறையிலே மடை மாற்றி செயல்படுத்தினால் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் என்பது வெளிப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதன் மூலமாக அதனை வருங்காலங்களிலே பணமாக மாற்றி வாழ்க்கைக்கு பயன்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய இந்த வாரம் என்பது ஏற்றதாக இருக்கிறது. ஏற்கனவே சொன்னேன், புதிய நண்பர்கள் உருவாவதற்கு அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆக்கம், ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரத்திலே உங்களுடைய மூத்த அதிகாரிகள் அல்லது வயதிலே முதிர்ந்தவர்களோடு பேசும்போது சற்று இனிய சொற்களை பேசுவது, அவர்களே கோபமாக பேசினாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு பணிவோடும் அன்போடும் கனிவோடும் நடந்து கொள்ளும் போது வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள், கல்லூரி படிப்பை முடித்து விட்டீர்கள், அரசு தேர்வு அல்லது அரசு வேலைக்காக ஏதேனும் தேர்வு எழுதுகிறீர்கள் என்றால் அது சாதகமாக இருக்கும். அதற்காக விண்ணப்பம் செய்வதற்கு இந்த வாரம் நிச்சயமாக சாதகமான பலனை தரும். அதிர்ஷ்டம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். விபரீத ராஜயோகம் என்பது அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு. கடன், நோய், எதிரி இவற்றை துவம்சம் செய்வதற்கு ஏற்ற வாரம் என்றே சொல்ல வேண்டும். இந்த வாரத்தின் கடைசி பகுதியிலே புதன் பகவான் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியிலேயே அந்த புத ஆதித்யத்தை தருவார். உங்களுடைய யோசனைகள் மற்றவர்கள் யோசிக்காத அளவிலே ஒரு வித்தியாசமான யோசனை சிந்தனை மூலமாக ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி, இந்த வியாபாரத்திலே சொல்வார்கள் அல்லவா, ஒன்று வாங்கினால் ஒன்று ஆஃபர் என்றே சொல்லி சொல்லி ஒருவர் சாதாரண நிலையில இருந்து இன்று 1000 கோடிகளை தாண்டிய வியாபாரத்திற்கு வந்து விட்டார். நான் அறிந்த ஒருவர். அப்படி ஏதேனும் யுக்திகளை, அவரும் மகர ராசி என்பர்தான், இப்படி ஏதேனும் யுக்திகளை கையாண்டு வெற்றி. ஆனால் பல சறுக்கல்களை சந்தித்தார், நடுவிலே பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் மெதுமெதுவாக மிகப்பெரிய ஒரு உயரிய நிலைக்கு வந்துவிட்டார். அப்படி ஒரு யுக்தி ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்து மிகப்பெரிய நிலைக்கு வரலாம். ஆனால் அரசோடோ அல்லது மூத்தவர்களோடோ ஏதேனும் உரசல் போக்கு என்பது உருவாகும் சூழ்நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து சற்று கவனமாக இருந்து முரட்டுத்தனத்தை கைவிட வேண்டும். முரட்டுத்தனம் இப்போது உங்களுக்குள் குடியேறும், அதிலிருந்து வெளிவர வேண்டும். கோபம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது. சற்றென்று எடுத்தெறிந்து பேசக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது வரும். சற்று பொறுமை காக்க வேண்டும். உங்கள் மனம் பெரிய அளவிலே அமைதியாக வைத்திருப்பதற்கு தியானம் போன்ற விஷயத்தை செய்யுங்கள். வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய கரங்களாலேயே பசுந்தீவனங்களை மாடு ஆடு போன்ற மிருகங்களுக்கு தருவதும், சூரியனுக்கு அதிகாலையிலே எழுந்து, சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்தாலே உங்களுக்கு வெற்றி தான். வேர்வை வரும்படியாக வாக்கிங் செய்வது, நடைபயிற்சி செய்வது, சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, முருகனுக்கான வழிபாடு நான் சொன்ன நாள்களிலே செய்வது, வெள்ளிக்கிழமைகளிலே அம்மன் வழிபாடு, மாலை வேளையிலே 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நிச்சயமாக உங்களுக்கு தொடர் வெற்றிகளை தரும், மிகப்பெரிய உயரங்களை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தினுடைய இந்த கடைசி பகுதியிலே மதுரையிலே இந்த தெப்பத் திருவிழா என்று சொல்வார்கள். மிக அற்புதமான ஒரு விஷயம். அது துவங்கக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினாலே மகர ராசி அன்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய விடாமுயற்சியின் மூலமாக விஸ்வரூபம் பெறுவதற்கு, வெற்றிகளை காண்பதற்கு, வெற்றிகளை நெருங்க வேண்டும், வெற்றிக்கான வாய்ப்பு வர வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிரகநிலைகள் அற்புதமாக இருக்கிறது. ராசியிலேயே சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறார். இதன் காரணமாக அரசு சார்ந்த வேலைகளிலே ஏதேனும் புதிய நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு வேலையிலே சென்று அமர்ந்து விடலாம். அது மட்டுமல்ல, முயற்சி என்றால் நிச்சயம் அதற்கான திருவினை என்பது உங்களுக்கு இருக்கும், நல்லது நடக்கும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.